கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று மார்ச் 6ஆம் நாள் வியாழக்கிழமை, திருநீற்று புதனுக்கு பின்வரும் வியாழன். மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்கின்றார் கடவுள். கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்கள் என நமக்கு இன்றைக்கு சொல்லப்படுகின்றது. விசேஷ விதமாக என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன் நலத்தை துறந்து தம்முடைய அன்றாட வாழ்வில் வரும் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று ஆண்டவர் இயேசு கூறுகின்றார். ஏனெனில் தன்னுடைய உயிரை காத்து கொள்ள விரும்புகின்ற எவரும் அதை இழந்து விடுவதாக கூறுகிறார். ஆனால் இயேசுவின் பொருட்டு தம் உயிரையே இழப்பதற்கு தயாராக இருக்கின்றவர்கள் அனைவரும் அதை காத்து கொள்வார்கள். ஒரு கட்டத்திலே அவர் கூறுகின்றார், ஒருவர் இந்த உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் தன்னுடைய வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று சொல்லி கேட்கின்றார். ஆம், அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, நமது நம்பிக்கை என்பது கண்ணுக்கு புலப்படாதவை. நமக்கு கண்ணுக்கு புலப்படாமல் எது நடந்தாலும் அது நமது விசுவாசமாக அது கருதப்படுகின்றது. நம்முடைய கண்ணுக்கு புலப்படக்கூடிய அனைத்துமே அது விஞ்ஞானத்தின் விளைவாக இருக்கின்றது. ஆகவே இது நம் அனைவருக்கும் ஒரு சவாலான ஒரு காலகட்டமாக இருக்கின்றபடியினால் நாம் விசுவாசத்தை பற்றி கொள்ளுகின்ற மக்களாக நாம் மாற வேண்டும். அதற்கு நமக்கு தேவையானது என்னவென்று சொன்னால், தேர்ந்து தெளியும் ஆற்றல் நமக்கு கிடைக்க வேண்டும். இந்த தேர்ந்து தெளிகின்ற ஆற்றல் நமக்கு இருக்கும் என்று சொன்னால் ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களை நாம் நம் அன்றாட வாழ்வில் எடுக்க முடியும். ஆக்கப்பூர்வமான தீர்மானங்கள் நம்மை உறுதியான செயல் வடிவத்திற்கு இட்டு செல்லும். அதைதான் கடவுள் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கின்றார். இதுவே நம்மை வாழ வைக்கும். ஏனெனில் இது நம்பிக்கையின் காலம். நம்பிக்கையோடு நாம் புறப்படுவோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.